கைக்கு ஃப்ரண்ட்டில் ஸ்லீவில் முன்னாடி சுருக்கம் வராமல் எப்படி வெட்டலான்னு பார்க்கலாம். அளவு ப்ளவுஸ் வச்சு கரெக்டாக வச்சுக்கோங்க. அரை இன்ச்சு தையலுக்கு அரை இன்ச்சு விட்டுட்டு மார்க் பண்ணிக்கலாம். இப்படி தையல் தெரியுது பாருங்கள், தையல்லேருந்து அரை இன்ச்சு கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கேன் நான். இதே மாதிரி கீழே வரையில் மார்க் பண்ணிவிட்டு வெட்டிக்கலாம். இப்போ வந்து பீஸ் தனித்தனியாக வச்சுருக்கோம் நம்ம. இந்த பீஸ் மேலே பீஸ் தனி, கீழே பீஸ் தனி. இப்போ வந்து மேலே பீஸும் கீழே பீஸும் விட்டுட்டு இந்த ஷேப் எடுக்கணும். மேலே பீஸும் கீழே பீஸும் ஒரு பீஸ் இருக்கணும். சென்டர் பீஸ் மட்டும் மேலே ஒரு பீஸும் கீழே ஒரு பீஸும் விட்டுட்டு நம்ம ஷேப் எடுத்து ஃபஸ்ட்லேயே வெட்டக்கூடாது. ஷேப் எடுத்து இந்த மாதிரி வெட்டிக்கணும். இந்த மாதிரி ஷேப் எடுத்துகிட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டா இது ஃப்ரண்ட்டில் வரும். இந்த மாதிரி வெட்டி பாருங்கள், ஃப்ரண்ட்டில் சுருக்கமே வராது ஸ்லீவில்.